Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பேசணும். அதுவும் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டாபிக்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா நம்ம கையிலேயே மொபைலில் வந்து வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ என்ன ஒரு இது எடுத்தாலும் இந்த ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரி, கோவில்களில் திருவிழா எல்லாம் நல்லா இருக்குது, கொண்டாடுறோம். சில தனிப்பட்ட இடங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு அம்மனை வச்சுக்கிட்டு அவங்க பூஜை பண்ணிவிட்டு நான் முளைப்பாரி எடுக்கிறேன், எனக்கு சாமி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த சாமி வர்றது உண்மையா, இல்லை சாமி எப்படி வரும், அருள் வாக்குன்னா என்ன, அதை பற்றி இன்றைக்கி பேசலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயந்தான். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும் இல்லைங்களா? அதனால் நிஜமாவே இந்த சாமி வர்றவங்க என்ன பேசுவாங்க அப்படின்ட்டுன்னு. ஆடி மாதத்தில் வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதெல்லாம் அம்மனுக்கு கூழ் வார்க்கிறது. இப்போ லேடிஸ்க்கு மட்டும்தான் சாமி வருமானா கிடையாது, ஜென்ஸுக்குமே வந்து சாமி வரும். ஸோ ஒரு தெய்வங்கள் இப்போ ஒரு ஒரு வம்சம் ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒருத்தருக்கு அந்த தெய்வாதீனம் அப்படிங்கிறது ஒரு தெய்வாம்சம் அவங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ இருக்கும். ஸோ பொதுவாக வந்து ஆண்களுக்கு வரக்கூடிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம யாரை வணங்குறோமோ அந்த தெய்வம் இஷ்டப்பட்டு நம்ம மேலே இருக்கிறது தான். இப்போ நீங்கள் நரசிம்மரை வந்து ரொம்ப கும்பிடுறீங்கன்னா அவங்க நரசிம்ம உபாசகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து நரசிம்மரை இன்வோக் பண்ணிக்குவாங்க. இன்வோக் பண்ணிவிட்டு அவங்க அந்த சமயத்தில் சொல்கிறது பலிக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நரசிம்மர் வந்து ஒரு சிலருக்கு வருவாங்க, ஒரு சிலருக்கு ஆஞ்சநேயர் வருவாங்க. ஸோ ஆஞ்சநேயர் உபாசகர் வந்து இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த தெய்வங்களுக்கான மந்திரங்களை வந்து சொல்லி ஜபம் பண்ணி அவங்க அந்த தெய்வத்தை வந்து அவங்களுடைய கட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை தான். ஒரு ஒரு அருள்வாக்கு சொல்கிறது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. ஏன்னா அவங்க வந்து அந்த தெய்வத்தை, ஒரு தெய்வம் அப்படின்னா என்ன, ஒரு பர்டிகுலர் தேவதா, அந்த தேவதாக்கு வந்து நம்ம மந்திரம் சொல்லி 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 அவங்க அதை உருயேற்றி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மந்திரத்தை சொல்லி அவங்க கூப்பிடும் பொழுது அந்த தெய்வம் வந்து அவங்கள்ட்ட வரும். இது வந்து தசமகா வித்யா அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து அதாவது ரூபங்கள், தெய்வியினுடைய ரூபங்கள். இந்த ரூபங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உக்ரமான தெய்வங்கள். இப்போ உக்ரமான தெய்வங்கள்லாம் நீங்கள் அவங்களுக்கு வேண்டியதை வந்து கொடுத்து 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 நம்ம வந்து அவங்கள இன்வோக் பண்ணிக்கலாம். ஸோ இது யார் வந்து இது எங்கே நம்ம வந்து ரொம்ப அதை பயன்படுத்தப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தில் வந்து அதை அதை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. இது மாந்திரீகம்னு சொல்லும்போது உடனே நம்ம வந்து செய்வன, பில்லி, சூன்யம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வேதங்களில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு தெய்வத்தையே நம்ம வசியப்படுத்துறது, ஒரு தெய்வத்தை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு அதர்வண வேதத்தில் நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த அதர்வண வேதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் வந்து தெய்வங்கள் வந்து நம்ம கூப்பிட்டா வர்றது தான். இப்போ கோவில்லெல்லாம் வந்து பாருங்களேன், அப்படியே உடுக்க அடித்து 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 தெய்வங்களை வர வைப்பாங்க. ஸோ ஒரு தெய்வம் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சண்டமேளம், ஒரு உடுக்கை அடிக்கிறது, பம்பை அடிக்கிறது, இது எல்லாமே தெய்வத்தை வர்ணிக்கும் பொழுது அவங்க வந்து நிற்பாங்க அந்த தெய்வம். இது நிறைய பேருக்கு, ஏன்னா நான் சில டிவி ஷோஸ் எல்லாமே பார்த்துருக்கேன். இப்போ சாமி ஆடுறதெல்லாம் பொய் அப்படியெல்லாம் வந்து சொல்லி, சாமி வந்து ஒருத்தர் மேலே வருது அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து தெய்வ சக்தி இல்லை அவங்கள்ட்ட ஒரு தெய்வம் இருக்குன்னா கண்டிப்பாக வரும். அதெல்லாம் வந்து பொய்யே கிடையாது. ஆனால் போலியாக வரக்கூடியவர்கள், போலியாக சொல்லக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதுக்காக arulvakku சொல்கிறது தப்பு, இல்லை ஒருத்தங்க மேலே சாமி வர்றது தப்பு, இல்லை அது பொய், அது கிடையவே கிடையாது. ஆனால் சில நபர்கள் அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ நானே வந்து பார்த்துருக்கேன், சோஷியல் மீடியாவில் சில பேர் வந்து சொல்லுவாங்க, அம் எனக்கு அம்மா வந்து சொன்னாங்க, அம்மா வந்து சொன்னாங்க அப்படின்னு. எல்லாருக்கும்லாம் அம்மா வந்து சொல்ல மாட்டாங்க. சில பேருக்கு அதில் தெய்வ சக்திகள் இருக்கும். அந்த அம்மன் அந்த தெய்வ சக்தி வந்து அவங்க மூலமாக சில விஷயங்களை வந்து சொல்லும். அதில் வந்து பொய்யே கிடையாது. இப்போ ஒரு சிலர் வந்து என்னென்னா arulvakkai வந்து வியாபாரமாக ஆக்குறாங்க. arulvakku அப்படிங்கிறது வந்து பொய் கிடையவே கிடையாது. ஆனால் arulvakku வந்து வியாபாரமாக ஆக்கிறது அப்படிங்கிறது இன்றைக்கி காலத்தில் நிறைய பேர் வந்து அதை ஒரு வியாபாரமாக ஆக்குறாங்க. அண்ட் அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து டெய்லி வந்து எப்படி அம்மன் arulvakku சொல்லுது அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. எப்பொழுதுமே தெய்வங்கள் வந்து இப்படி நாழிகைன்னு சொல்லுவாங்க, இப்படி ஒரு க்ஷணம் இந்த நாழிகையில் வரும். உங்கள் வீடுகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பாட்டியோ இல்லை அத்தையோ வயசானவங்களோ இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க உடம்புலையே வந்து அவங்க வீட்டில் இப்போ வீட்டில் வந்து சாமி ஆடுறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் உண்மையானா கண்டிப்பாக உண்மைதான். நம்ம வீட்டில் இறந்தவங்க நல்ல வயசாகி ரொம்ப அந்த வீட்டுக்கே ஒரு காவல் தெய்வமாக இருக்கிறவங்க சாமியாக வந்து இறங்குவாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு என்ன நல்லது கெட்டது எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அந்த arulvakkuங்கிறது அதுதான். ஒரு வீடுகளில் அந்த எல்லார் வீட்லேயுமே யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரியான சாமி வர்றதுங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்காவது கண்டிப்பாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து முனீஸ்வரன் கும்பிடுறீங்கன்னா அந்த முனீஸ்வரன் உங்கள் மேலே வந்து இறங்கும், அந்த வீட்டுக்கு என்ன நல்லது கெட்டது அப்படிங்கிறத சொல்லும். ஸோ இதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. ஆனால் இது வீடுகள்லேயே இருக்கிறது தான். அப்போ நம்ம வீட்டுக்கு நம்ம குடும்பத்திலே இறந்தவங்க ஒரு தெய்வமாக வந்து நம்மள்கிட்ட ஒரு எச்சரிக்கை சொல்கிறது, இல்லை நம்ம வந்து ரொம்ப மனசு குழம்பி இருக்கிற சமயத்தில் நம்ம வீட்டிலேயே வந்து சொல்கிறது, இது எல்லாம் உண்மை, நம்ம நம்பலாம். அண்ட் இது இவங்க சொல்கிறதையும் நம்ம செய்யலாம். ஆனால் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அதை அவங்களுடைய பூஜை முறைகளுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இல்லை நான் எனக்கு வந்து இப்படி சொன்னாங்க, இல்லை என்கிட்ட இது சொன்னாங்க, ஜனங்கள் வந்து கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, இல்லை வந்து பரிகாரமே செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து வியாபார சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சிலர் வந்து அதை பேசலாம். இன்றைக்கி நடைமுறையில் நிறைய பேர் அதை பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அருள் வாக்கெல்லாம் உங்களுக்கு வந்து உண்மை இல்லை, இது நான் யார்கிட்டயாவது போய் கேட்கணும் அப்படின்னா சில பேர் கோயிலே இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையாக அந்த வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பழைய காலத்துலேயும் நடந்தது, இன்றைக்கும் நடக்கத்தான் செய்யுது. பட் புதுசு புதுசாக யாராவது ஒருத்தர் வந்துட்டு எனக்கு இன்றைக்கி வந்து தெய்வம் இப்படி சொல்லுச்சு, அம்மா எனக்கு இப்படி இறங்குச்சு, எனக்கு அம்மா இப்படி சொல்லுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ப முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். அண்ட் ஒரு பொது இடங்கள்லேயோ இல்லை வந்து எல்லா இடங்கள்லையெல்லாம் வந்து அம்மா எதையுமே வந்து சொல்லாது. தெய்வம் அப்படிங்கிறது ஒரு சன்னிதானம், ஒரு இடத்துல இருந்து நமக்கு வந்து வாக்கு சொல்கிறது தான். உங்கள் வீட்டிலேயே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வா அந்த வாக்கை வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நம்ம நம்பக்கூடியது தான். அண்ட் உங்கள் வீட்டில் சில பேருக்கெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றும் பொழுது இல்லை கன்னி கும்பிடும் பொழுது அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வருவாங்க. இவங்கெல்லாம் யார்? நம்மளுடைய முன்னோர்கள் தான். ஸோ பித்ருக்கள் வந்து யாரெல்லாம் சூரிய மண்டலத்துக்கு போனாங்களோ சூரிய மண்டலத்திற்கு போனவர்கள் தெய்வமாக நம்மளுடைய குடும்பத்திற்கு ஒரு காவல் தெய்வமாக அவங்க இருப்பாங்க. அப்போ நீங்கள் கும்பிடுற காமாட்சியாக இருக்கலாம், நீங்கள் கும்பிடுற காளியாக இருக்கலாம், அங்காளம்மாவாக இருக்கலாம், இல்லைன்னா அவள் வந்து ஒரு கடும்பாடியாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், பொன்னியம்மனாக இருக்கலாம். நீங்கள் யார் உங்களுக்கு குலதெய்வமாக நீங்கள் கும்பிடுறீங்களோ உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்கள் யார் சூரிய மண்டலத்திற்கு போனார்களோ அவர்கள் மீண்டும் உங்கள் வீட்டில் ஒரு தெய்வமாக வந்து உங்களுக்கு arulvakku சொல்லுவாங்க. ஸோ அது முற்றிலும் உண்மையானது. உங்களுடைய குடும்பத்திலையும் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நான் வந்து arulvakku சொல்கிறேன், ஸோ நான் பண்ணுற பூஜையினால தான் இந்த அருள் வாக்கெல்லாம் வருது அப்படின்னு இப்போ வியாபாரத்திற்காக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தவறானது. மக்களை திசை திருப்புறது. உங்களுடைய குடும்பத்திலேயே உங்களுடைய வீட்டிலேயே தெய்வங்கள் இருக்கும் பொழுது அவங்க arulvakku சொல்லும் பொழுது நம்ம மற்ற இடங்களில் போய் நம்ம arulvakku கேட்கணும், இல்லை நம்ம வந்து ஏமாறணும் அப்படிங்கிற அவசியமே நமக்கு கிடையாது. ஸோ arulvakku வருது ஒருத்தங்களுக்கு அப்படின்னா உண்மை. அது உங்கள் குடும்பங்கள்லேயே நடக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ நம்ம வீட்டில் எதுவும் இல்லை, நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அங்கே யாராவது நம்ம சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்கு போகிறோம். அந்த கோவிலில் ஒரு சிலருக்கு அம்மா அந்த தெய்வங்கள் வந்து இறங்கி நமக்கு ஏதாவது கூறும், நமக்கு சொல்லும். அதெல்லாம் முற்றிலும் உண்மையான ஒன்று. அதெல்லாம் நம்ம நம்பத்தான் வேண்டும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு போ போலியான உலகத்தில் நிறைய பேர் நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய நம்பிக்கைகள் இது எல்லாமே திசை திருப்பும் வகையில் நிறைய பேர் வந்து பண்ணுவாங்க. அதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நாம தான் தெரிஞ்சுக்கணும். தெய்வங்கள் உங்களுடைய வீட்டுகளில் நம்ம பூஜை பண்ணுற தெய்வங்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம நம்ப வேண்டும் முதல்ல. ஸோ நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை மிஞ்சக்கூடிய தெய்வங்கள் வேறு எதுவுமே கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் Subhagraham பகுதியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்த்துருப்பீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.